ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ செம சூப்பராக வந்து மழைக்கு இதமாக ஒரு செம சூப்பராக நம்ம வந்து கேஎஃப்சி இது கேஎஃப்சி நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு நம்ம போயிட்டு சாப்பிட போகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டிலே வந்து பொட்டேட்டோ டீ டீப் ஃப்ரை செய்யலாங்களா? இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்துங்க பொட்டேட்டோ டீப் ஃப்ரை வச்சுருக்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க. இது இதுக்கு என்னென்ன தேவையான பொருள், இது எப்படி கட் பண்ணணும், இதோடைய இது இதோடைய இதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம நேர அப்படியே கரெக்டாக போய் உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போது நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து ட்ரெண்டிங்கில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற பொட்டேட்டோ டீப் ஃப்ரை ஒன்று செய்யலாங்களா? ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு கேஎஃப்சிக்கெல்லாம் நம்ம போகிறோம், குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எப்போ பார்த்தாலும் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம வந்து இதில் வந்து பொட்டேட்டோ டீப் ஃப்ரை ஒன்று செஞ்சு செஞ்சு பார்க்கலாமா? அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போது என்ன தெரியுங்களா? இப்போ வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு நல்லா ஒரு பெரிய கிழங்கு நல்லா வாஷ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு மூணு கிழங்கு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் மூணு கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம வந்து இப்போ நம்ம இது இந்த காய்கறி கிரேட்டர் இருக்கு இல்லைங்களா, இது நம்ம காய்கறி வெட்டுறது, இதில் வந்து அந்த மேலே இருக்க தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. செம சூப்பராக இருக்குங்க, செம கிறிஸ்பியாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்களேன், நீங்களே வந்து திரும்ப திரும்ப குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க, பிள்ளைங்களே நல்லா விரும்பி கேட்கும். இதே மாதிரி நம்ம மூணு கிழங்கையும் வந்து நல்லா நம்ம சீவி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மூணு உருளைக்கிழங்கையும் நல்லா நல்லா க்ளீனாக வந்து நம்ம மேலே இருக்க தோலை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த ரிமூவ் பண்ண இந்த ஒரு உருளைக்கிழங்கு நம்ம செய்கிற வரைக்கும் இந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் தண்ணியில் போட்டு வச்சுருங்க, ஏன்னா கருத்து போயிடும். இப்போ நம்ம இந்த உருளை உருளை உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து விட்டு நம்ம செய்யலாம். இப்போ இது ரெண்டு உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை நான் எப்படி சீவணும்னு நான் சொல்கிறேன். நான் நான் நடுவில் வந்து இப்படி கொஞ்சம் நல்லா சீவிக்குங்க, நல்லா கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. நல்லா கொஞ்சம் டைட்டாக, ஏன்னா பெரிய கிழங்கு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். கத்தியில் பார்க்கும்போது பார்த்து கட் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நான் கரெக்டாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு அரை அடி தொலைவில் இருக்கணும், அது உங்களுக்கு சொல்கிறேன் நான். இதை பாருங்கள், நான் கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் இப்போ எந்த பீஸுன்னு. இப்போ பாருங்கள், இந்த அளவு கனம் இருக்கணுங்க. இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த அளவு அப்படியே இதை பாருங்கள், ஃபுல்லாக இந்த அளவு கனம் இருந்தால் தான் நம்ம வந்து வெட்டும் போது வந்து கீ பிரிஞ்சாது, ஓகேங்களா? விழ விழாது, இது கை இது அதாவது பிஞ்சிடாது. அதனால் வந்து இந்த அளவு கனம் இருக்கணுங்க. இப்போ இது எப்படி நான் வந்து ஸ்ப்ரிங் ரோல் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்டிக் எடுத்து இந்த ஓரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த பொட்டேட்டோ இது இதை வந்து நடுவில் வச்சுருங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே நீட் நீட்டாக போட்டுக்கோங்க. அப்படியே கரெக்டாக கரெக்டாக வச்சு அப்படியே நீட் நீட்டாக போடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிடுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிடுங்க.
பாருங்கள், நான் ஸ்ப்ரிங் ரோல் ப எப்படி பண்ணுறதுன்னு இது இது நல்லா இதுதாங்க இது இது ஸ்பெஷாலிட்டியே. நம்ம இதில் செய்கிறது வந்து இதுதான் கொஞ்சம் ஒரு இது நம்ம செய்கிறது இது ஒரு ஃபன்னாக இருக்கும். ஆனால் வந்து ஆனால் ப சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோ. இந்த ரெண்டு குச்சி இது ஸ்டிக்கையும் அப்படியே பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு அப்படியே பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. அப்படியே லைட்டாக அப்படியே நீங்கள் நைஃப்பில் போடும்போது சின்ன சின்ன துண்டுங்களாக போடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இது நிற்கும். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே பாருங்கள், அப்படியே இது ஃப்ரிங் மாதிரி வருதுங்களா? அதை பாருங்கள். அப்படியே இதே மாதிரி அப்படியே நம்ம எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணி வச்சதெல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா வந்து நான் இதை தண்ணியில் போட்டு வச்சது ஏன்னா கருக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து செஞ்சு வச்சது இதை பாருங்கள் எப்படி, இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் வருது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணாத, அதாவது கீழே விழாதபடி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் இது கட் பண்ணி வச்சுருங்க. கட் பண்ணி வச்சு இதில் என்ன நம்ம சேர்க்கணும்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது ஒரு ஃபன்னாக இருக்கும், பசங்க கூட பண்ணலாம், அது ஒரு ஜாலியாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஸ்ப்ரிங் ரோலுங்க இது. இதில் தேவையான பொருளை காட்டலாம். இப்போ வருங்க, ஒரு த ஒரு தட்டு எடுத்துங்க. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நம்ம வந்து எவ்வளோ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. தேவையான அளவு சால்ட்டு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே வந்து உப்பு குப்பு எல்லாமே நல்லா கலந்துட்டோம். இதுக்கு நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே இதில் போதும். இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து போட்டுருங்க. ஒன்று எடுத்து போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேனில் வந்து நம்ம ஆயில் காய வச்சுருக்கோம். இப்போ வந்து பொட்டேட்டோ டீப் ஃப்ரை செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து மெதுவாக எடுத்து ஒரு பெட் பொட்டேட்டோவை அப்படியே மெதுவாக போட்டுருங்க. பார்த்து மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா எண்ணெய் கையில் அடிச்சிட போகுது. பாருங்கள், செம சூப்பரான வந்து பொட்டேட்டோ டீப் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா நச்சுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு இதை பாருங்கள் எந்த அளவு வருது பாருங்கள், கிறிஸ்பியாக இது பாருங்கள், பார்க்குறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா இதாக இருக்குது பாருங்கள். இது குழந்தைங்கள்லாம் வந்து நம்ம வந்து வெளியே போயிட்டு நம்ம அப்பப்போ போர் அடிக்கும் இல்லைங்களா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க போர் அடிக்கும் இல்லைங்களா. அதுவும் பணம் அதிகமாக செலவு பண்ணி வாங்கி கொடுக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸே வந்து வந்து ஒரு இது இது டூ ஹண்ட்ரடுக்கு அப்படி விற்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இது வீட்டிலே வந்து நம்ம பொட்டேட்டோ இது இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம், டீப் ஃப்ரை செஞ்சு கொடுத்துடலாங்க. இது ஒரு கிறிஸ்பியாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஒரு சாஸ் வச்சுருக்கேன். அப்படியே சாஸை தொட்டு அப்படியே சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்களுடைய அலமேலு. ஓகே தான், நாளைக்கு ஒரு புது ரெசிபியோடு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஓகே then, பாய்.